நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை மூலமாக விண்ணப்பித்து ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக மாற்றுத்திறனாளிகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காத்து கொண்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு இனிப்பான செய்தி இப்பொழுது உங்களுக்கு வந்திருக்கிறது. அதை பற்றி தான் இப்பொழுது நம்ம விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வருவாய்த்துறை மூலம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலம் ரெண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகையும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த உதவித்தொகையை பெறுவதற்காக மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கான அனைத்து ஆவணங்களையும் இணைத்து இசேவை மையங்களில் விண்ணப்பித்து கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக காத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் ஒன்று நான்கு இருபத்தி மூன்று வருடத்திலிருந்து தற்போது வரை தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு காத்து கொண்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக உதவித்தொகை வழங்க வலியுறுத்தி பலமுறை மனு அளித்தும் பலமுறை அதிகாரிகளை நேரில் சந்தித்து பேசியும் பலனில்லாத சூழ்நிலையில் தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்னதாக உதவித்தொகை வராத மாற்றுத்திறனாளிகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தை நாம் நடத்தினோம். இப்போராட்டமானது தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆயிரத்திலிருந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றார்கள். தமிழ்நாடு முழுவதும் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இந்த போராட்டத்திலே பங்கெடுத்தார்கள். இந்த போராட்டத்துக்கு முன்னதாக அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திய போது, பணம் வரும், எங்களை நம்புங்க, கண்டிப்பாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. எப்போ வரும், எப்படி வரும், எந்த காலத்துலேருந்து கொடுப்பீங்கன்னு அவங்க எந்த விதமான உத்தரவாதமும் கொடுக்காத சூழ்நிலையில் போராட்டம் நடந்தது. போராட்டம் நடந்த பிறகு மீண்டும் நாம் தொடர்ந்து தமிழக அரசுக்கு வலியுறுத்தி வந்தோம். நம்முடைய சேனலில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸ் போடுறாங்க அப்படின்னா அதில் எட்டு பேர் உதவித்தொகைக்காக விண்ணப்பித்து ஆர்டர் காப்பி வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, எனக்கு பணம் வரல பணம் வரல அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ இப்படிப்பட்டவர்களுக்கு உடனடியாக வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து நாம் வலியுறுத்தியதன் அடிப்படையில் இம்மாதம் செப்டம்பர் மாதம் காத்து கொண்டிருக்கிற மாற்றுத்திறனாளிகளே ஒரு சிலருக்கு, குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு பேர் வெயிட்டிங்கில் இருந்தாங்க மாற்றுத்திறனாளிகள் மட்டும் உதவித்தொகைக்காக. அதில் முதல் கட்டமாக முன்னூற்றி ஐம்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு இம்மாதம் உதவித்தொகை போடப்பட்டு விட்டது. மீதம் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு அடுத்த மாதம் வரும் என்று சொன்ன அடிப்படையிலே இப்பொழுது அதிகாரிகள் நமக்கு கொடுத்திருக்கிற உத்தரவாதத்தின் அடிப்படையில், அதிகாரப்பூர்வமாக கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் முதல் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரும் என்பதை இந்த காணொலி வாயிலாக மகிழ்ச்சிகரமான செய்தியாக தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஏற்கனவே இந்த மாதமும் சில பேருக்கு போட்டிருக்காங்க. பணம் வராத மாற்றுத்திறனாளிகள் உங்களுடைய பாஸ்புக்கை பேங்கில் என்ட்ரி பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்திருக்கா வரலையான்னு தெரியும். அடுத்த மாதமும் ஒருவேளை இந்த மாதம் வரவில்லை என்றால் அடுத்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக போய் நீங்கள் பேங்கில் என்ட்ரி போட்டு பாருங்கள் அப்படிங்கிறதான். இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன மகிழ்ச்சியான செய்தினா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா உதவித்தொகை என்பது சென்னையிலிருந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பணத்தை அனுப்பி, அந்த மாவட்டத்திலிருந்து ஒவ்வொரு தாலுக்காவுக்கும் பணத்தை அனுப்பி, அந்த தாலுக்காவில் ட்ரெஸரிக்கு போய் அதுக்கப்புறம் உங்களுக்கு பணம் வரும். இது மாதிரி பல்வேறு கட்டங்களாக பணத்தை பிரித்து பிரித்து கொடுக்குற போது என்ன நடைமுறை ஏற்படுதுன்னா, ஒரே மாவட்டத்துக்குள்ளே வெவ்வேறு தாலுக்காக்களில் வெவ்வேறு தேதிகளில் பணம் வரும். ஒரு தாலுக்காவில் ஒன்றாந்தேதி ஏறும், ஒரு தாலுக்காவில் அஞ்சாந்தேதி ஏறும், ஒரு தாலுக்காவில் எட்டாம் தேதி ஏறும், ஒரு சில தாலுக்காக்களில் பதினஞ்சாம் தேதி ஏறும். அந்த சமூக பாதுகாப்பு திட்ட தாசில்தார் லீவில் போயிட்டார் அப்படின்னா தாமதமாகும். ஆக இப்படிப்பட்ட நடைமுறை சிக்கல்கள்லாம் இருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட நாளில் பணம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை யாருக்குமே இல்லை. எப்போ வரும்னே தெரியாது. நம்ம ஆளுக்கு வந்து பல பேர் என்ன செய்வாங்கன்னா, அந்த அதை நம்பி ஒரு மாத்திரை வாங்கலாம், மருந்து வாங்கலாம், ஒரு வாடகை கொடுக்கலாம், ஒரு அரிசி மூட்டை வாங்கலாம், ஒரு மளிகை ஜாமான் வாங்கலாம் அப்படின்னு காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்படி வெவ்வேறு தேதிகளில் வருகிற போது என்னாகும் அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் மாற்றுத்திறனாளிக்கு பாதிப்பை உருவாக்குச்சு. அப்போ நாம் திரும்ப போன தடவை நம்ம பேச்சுவார்த்தைக்கு போகும்போது அதிகாரிகள்கிட்ட என்ன சொன்னோம் அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை சரியாக ஒன்று பதினாலாம் தேதி வரும், இல்லை பதினஞ்சாம் தேதி வரும். உறுதியாக நாங்கள் நம்புவோம் பதினஞ்சாம் தேதி மகளிர் உரிமை தொகை மகளிர் அனைவருக்கும் கிடைத்துவிடும் என்று. அதே போல் மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும், அது வருவாய்த்துறையாக இருந்தாலும் சரி மாற்றுத்திறனாளி துறையாக இருந்தாலும் சரி, ஒன்றாம் தேதி அவங்களுக்கு பணம் கிடைக்கணும், அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த அடிப்படையில் அதற்கான தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் ஒருங்கே திரட்டி வருகிற அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் வருவாய்த்துறை மூலம் உதவித்தொகை பெறுகின்ற அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் சென்னையிலேருந்து மாவட்டத்துக்கு அனுப்பிச்சு, மாவட்டத்திலேருந்து தாலுகாவுக்கு அனுப்பிச்சு பணம் போடுவதற்கு பதிலாக சென்னையிலிருந்தே நேரடியாக பணம் போடுகிற ஏற்பாடை தமிழக அரசு செய்திருக்கிறது என்கிற மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த அடிப்படையிலே தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் நான் திரும்பவும் சொல்கிறேன், வருவாய்த்துறை மூலமாக உதவித்தொகை பெறுகின்ற ஆயிரத்தி ஐநூறுரூவாய் உதவித்தொகை பெறுகின்ற மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதி உங்களுக்கு உதவித்தொகை கிடைத்துவிடும் என்கிற மகிழ்ச்சியான செய்தியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நீங்கள் பல கேள்விகள் கேட்குறீங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லணுங்கிற ஆசை இருந்தாலும் கூட ஒரு உறுதியான தகவல் கிடைக்காம உங்கள்கிட்ட தகவல்களை பரிமாறக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் நான் இவ்வளோ காலமாக உதவித்தொகை பற்றி நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. இப்பொழுது நான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மகிழ்ச்சிகரமான செய்தி. உங்களுக்கு உதவித்தொகைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் கண்டிப்பாக வருகிற ஒன்றாம் தேதி முதல் உதவித்தொகை கிடைத்துவிடும். அப்படி கிடைக்காத மாற்றுத்திறனாளிகள் யாராவது இருப்பின் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரவில்லை என்றால் முதல் கட்டமாக அந்த இசேவை மையத்தில் போய் பாருங்கள். ஏதாவது காரணங்களுக்காக உங்களுடைய மனு ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கலாம், அல்லது உங்களுடைய தாசில்தாரை போய் பாருங்கள். சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர் வந்து அந்தந்த தாலுக்காவில் இருப்பாங்க. அவங்கள போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் ஏ போடப்பட்டிருக்கா இல்லையா மற்ற விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் கொடுத்த பேங்க் அக்கௌண்ட்டில் கூட ஏதாவது ஒரு சில பிழைகள் இருக்கலாம். அப்படி பிழைகள் இருந்தாலும் கூட அந்த பிழைகள் எல்லாத்தையும் சரி செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்கிற அடிப்படையிலே அடுத்த மாதம் கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் உதவித்தொகை வந்துவிடும் வந்துவிடும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான காணொலியாக அமைந்திருக்கும் நம்புகிறேன். இந்த காணொலியை பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.